எல்லா புகழும் இறைவனுக்கே. கேப்டன் விஜயகாந்த் இறந்ததுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவர் சில படங்களில் ஐ தொழில்நுட்பத்தில் நடிக்க வைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல வீடியோக்களில் வந்துட்டு சொல்லியிருந்தோம். சண்முக பாண்டியன் நடித்து வெளியே வர்ற இருக்கிற படைத்தலைவன்லேயே கூட வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்த் வந்துட்டு ஒரு அப்பீரியன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. ஒரு 5 நிமிஷத்துக்கு சண்டை காட்சிகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து சமீபத்தில் பிரேமலதா விஜயகாந்த் வந்துட்டு ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க. எந்த படத்துலையும் கேப்டன் வந்துட்டு ஐ தொழில்நுட்பத்தில் கொண்டுகிட்டு வர்றதுக்கு நாங்கள் அனுமதி தரலை, எங்கள் அனுமதி இல்லாமல் வந்துட்டு கேப்டனை காட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த நேரத்தில் மழை பிடிக்காத மனிதன் படத்துடைய விழாவில் வந்துட்டு ஒரு டாக் ஒன்று இருந்துச்சு, விஜயகாந்தை வந்து அந்த படத்தில் காட்ட போகிறார். ஸோ அதுக்காக தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் பல படங்களில் வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்தை காமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க அந்த நேரத்தில். ஸோ இவங்க பாட்டுக்கே ஏதாவது கார்ட்டூன் மாதிரி கதாபாத்திரத்தில் விஜயகாந்தை காமிச்சிடக்கூடாது. ஏன்னா விஜயகாந்துங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாஸ் ஹீரோ, சினிமாவிலும் சரி அரசியலும் சரி, தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா மக்களால் நேசிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாபெரும் தலைவர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவரை இவங்க காமெடி பீஸ் ஆக்கிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயத்தில் வந்துட்டு அவங்க இந்த அறிக்கை கொடுத்துருந்தாங்க. அப்போ கூட நாம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், GOAT படத்தில் அப்போ விஜயகாந்த் வரமாட்டாரா அப்படிங்கிற கேள்விக்கு நான் சொல்லியிருந்த பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக அவங்க GOAT படத்துக்கு கொடுத்த பர்மிஷன் தான், அவங்க அந்த படத்தை பற்றி பேசலை. திடீர்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏன்னா அந்த படத்துக்கு உண்டான ஃபுட்டேஜ் எல்லாமே பிரேமலதா விஜயகாந்த் தான் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. அப்படி இருக்கும்போது டக்குன்னு வந்துட்டு அனுமதிலாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ அவங்க அந்த படத்தை தவிர்த்து மற்ற படங்களில் விஜயகாந்தை காமிச்சிடக்கூடாது அப்படி. என்ன அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி விஜயகாந்த் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தவிர்க்க முடியாத மாபெரும் தலைவர், அது அரசியலாக இருக்கட்டும் சினிமாவாக இருக்கட்டும். ஸோ அவரை வந்துட்டு ஒரு கேலி சித்திரமாக காமிச்சிடக்கூடாது. யாராவது எல்லாருக்குமே விஜயகாந்த் மேலே ஒரு ஆசை இருக்குது, ஒரு நேசம் இருக்குது, ஒரு பாசம் இருக்குது, ஒரு அன்பு இருக்குது. ஸோ அந்த அன்பின் வெளிப்பாடாக வந்துட்டு பார்த்திங்கன்னா நானும் காட்டுறேன் அப்படின்ட்டு விஜயகாந்தை வந்துட்டு ஏதாவது காமெடி பீஸ் ஆக்கி விட்ருவாங்க. ஸோ அந்த பயத்தில் தான் அவங்க இந்த தவறை பண்ணிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் GOAT படத்தில் நடிக்கிறார் அப்படின்ட்டு நான் அன்றைக்கே சொல்லியிருந்தேன். சமீபத்தில் நடந்த விழாவில் கூட வந்து பார்த்திங்கன்னா வெங்கட் பிரபு அந்த கேள்விக்கு அவர் மழுப்பி தான் பதில் சொன்னார். பிரேமலதா வந்துட்டு அவங்க பர்மிஷன் கொடுத்துட்டாங்கல்ல, அப்போ சீன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் விஜயகாந்த் வரக்கூடிய அந்த 5 நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா படத்தில் வேறு லெவல் மாசான காட்சி அப்படிங்கிறாங்க. விஜயகாந்தோட என்ட்ரி தேட்டரே வந்துட்டு பார்த்திங்கன்னா வெடி வெடித்து கொண்டாடக்கூடிய அந்தளவுக்கு எக்ஸ்ட்ரானரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ். நீங்கள் பழைய விஜயகாந்தை அப்படியே பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த GOAT படத்துடைய மிகப்பெரிய வெற்றிக்கு இந்த விஜயகாந்த் வரக்கூடிய காட்சிகள் அமையும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பு. GOAT ஆல்ரெடி இப்போ அந்த நிறைய சிக்கலில் நிறைய பிரச்சனைகள் அந்த படத்தை ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த படம் ஓடும், இந்த படம் ஓடாது, பாடெல்லாம் மொக்க, யுவன் சங்கர் ராஜா சொதப்பிட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. பட் என்னையை பொறுத்த வரைக்கும் யுவன் சங்கர் ராஜாவோட இசையில் எக்ஸ்ட்ரானரி பாடல்கள் எல்லாமே, விசில் போடு பாட்டு நான் முதல்ல சொன்ன மாதிரி அது ஒரு மொக்க பாட்டு தான். பட் அதுக்கு பிறகு வெளியே வந்த ரெண்டு பாடல்களுமே எக்ஸ்ட்ரானரியான ஒரு ஹிட் வந்துட்டு அவர் கொடுத்துருந்தார் யுவன் சங்கர் ராஜா. ஸோ அந்த பாடல்களும் விஜயோடைய டபுள் ஆக்ஷன்ஸ் நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க, நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தார். நல்ல ஒரு ஆக்ஷன் பிளாக் படம் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அது போக கூடுதலாக நம்ம கேப்டன் விஜயகாந்தை மறுபடியும் சினிமாவில் பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். நிச்சயமாக இந்த படம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றிக்கு விஜயகாந்த் ஒரு காரணமாக இருப்பார் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. மறக்காமல் உங்கள் கமெண்ட்டை சொல்லிட்டு போங்க. இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.